ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the channel Anand Aanmegam. இன்றைக்கி நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் 18 சித்தர்கள் அகஸ்தியர் அண்ட் நந்தி தேவர் அப்படின்ற 2 சித்தர்களை பற்றி சொல்லியிருக்கோங்க. மூன்றாவது விஷயமா பார்த்தீங்கன்னா நம்ம திருமூலர் அப்படின்றவரை பற்றி தான் இன்றைக்கி சொல்ல போகிறோம். இந்த திருமூலர் நாயனார், இந்த திருமூலர் சித்தர் அப்படின்றவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட 3000 வருடங்கள் வந்து பூ உலகில் வாழ்ந்ததாகவும், நந்தி தேவருடைய நேரடி சீடராகவும், அது மட்டுமே இல்லாமல் சிதம்பரம் கோவிலில் சமாதி அடைஞ்சிருக்காரு அப்படின்றது சொல்லப்படுற விஷயங்க. இவர் நமக்காக கான்ட்ரிபியூட் பண்ணது கொடுத்த விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, யோகா, ஃபிலாசபி, மருத்துவம் அப்படின்னு சொன்னோன்னா ஏகப்பட்ட விஷயம் சொல்லிக்கிட்டே போயிட்டு இருக்கலாம். இவர் கீழே வழி வந்த சித்தர்களும் ஏகப்பட்டவங்க இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட 64 முக்கியமான சித்தர்கள் சொன்னோன்னா அதில் பாதி பேர் வந்து நம்ம திருமூலர் ஐயா கிட்ட வந்து சீடராக இருந்திருக்காங்க அப்படின்றது வந்து குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. இது மட்டுமே இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு பல கண்டங்கள், கிட்டத்தட்ட 1008 கண்டங்களை சுற்றி வந்த ஒரு அற்புதமான சித்தர் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது கண்டிப்பாக நம்ம திருமூலர் சித்தராக தாங்க இருப்பாங்க. அவர் எப்படி போயிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலகட்டங்களே குளிகை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மூலிகைகளை கொண்டு சில மருத்துவங்களை செஞ்சு குளிகைகளை வாயில் மென்று கிட்டத்தட்ட விண்வெளிக்கு பயணம் போயிருக்காரு அப்படின்றது தாங்க இந்த திருமூலர் ஐயாவுடைய பயங்கர ஸ்பெஷாலிட்டியான ஒரு விஷயம். அது மட்டுமே இல்லாமல் கிட்டத்தட்ட 60 கோடி சித்துக்கள் வந்து அவருக்கு வாய்க்கப்பட்டதாகவும், அது மட்டுமே இல்லாமல் வேறு அண்டங்களில் போகும்போது மைனம் சமாதி அப்படின்னு சொல்லி சிவபெருமான் வந்து நூலை வந்து அவர் பார்த்ததாகவும், அதாவது கிட்டத்தட்ட இங்கே திருவாசகத்தை சொல்கிற மாதிரி சிவபெருமானால் வேறு ஒரு அண்டத்துக்கு கொடுக்கப்பட்ட நூலை அவர் பார்த்ததாகவும் படித்ததாகவும், அதோட ஸ்பெஷாலிட்டிலாம் தெரிஞ்சுக்கிட்டதாகவும், இவர்கிட்ட அது இல்லாமல் அடிஷ்னலாக என்ன சுவாரஸ்யம் இருக்குது அப்படின்றத வந்து அவங்கக்கிட்ட வந்து கேஷுவலாக அவர் வந்து பேசிட்டு கலந்துரையாடல் பண்ணிட்டும் வந்திருக்காருங்க. அது மட்டுமே இல்லாமல் ஒரு அண்டம் முழுக்க கிட்டத்தட்ட தங்கம் மட்டுமே இருந்திருக்கு. 17 அறைகளை தாண்டியும் வந்திருக்காரு. அதில் 16 அறைகள் வந்து ரொம்ப கன்ஃபியூஸ்டாகவே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது சொரூப குளிகை அப்படின்னு சொல்கிற குளிகையை எடுத்துகிட்டு சாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு சாரத்தை எடுத்துகிட்டு நிறைய விஷயத்துக்கு போயிருக்காருங்க. இது மட்டுமே இல்லாமல் ஒரு அண்டத்தில் போய் பார்க்கும்போது வெறும் நீரால் அந்த அண்டமே வந்து நிரம்பி இருக்கிறதாவும், அந்த நீர்லேயும் கிட்டத்தட்ட சமாதிகள் நிறைய இருக்கிறதாவும், ஒரு அண்டத்தில் பார்த்திங்கன்னா வேற்று கிரகவாசிகள், அதாவது இன்றைக்கே சயின்ஸுக்கு வந்து ஒரு கொஸ்டினாக போய்கிட்டு இருக்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஏலியன்ஸ் இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயம். அந்த ஏலியன்ஸை வந்து இவர் பார்த்ததாகவும், அவங்க கூட கம்யூனிகேட் பண்ணதாகவும், அவங்க கூட சில சித்து விளையாட்டுகள் விளையாடினதும் இவருடைய குறிப்பில் வந்து தெளிவாக கொடுத்துருக்காருங்க. அது மட்டுமே இல்லாமல் ஒரு அண்டம் ஃபுல்லாக வந்து வெண்மையாக சிவப்பு நிறத்தில் சித்தர்கள் இருந்ததாகவும் குறிப்பிட்டிருக்காரு. குழந்தைகளுடைய பயாலஜிக்கலை பற்றி, ஆண் பெண் சேர்க்கையை பற்றி, இந்த மாதிரி பல விஷயங்கள் இன்றைக்கி சயின்ஸுக்கு சவாலாக இருக்க பல விஷயங்களை அன்றைக்கே அவர் வந்து தன்னுடைய புத்தகத்திலையும் பதிப்புலையும் வந்து இந்த மக்களுக்கு போய் சேரணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தில் கொடுத்துருக்காருங்க. கிட்டத்தட்ட இந்த அட்டக்கருமங்கள், அதாவது அட்டக்கருமங்கள் அட்ட சித்துக்கள் அப்படின்னு சொல்லப்படுற 8 + 8 அப்படின்னு அந்த ஈக்குவல் பண்ணோன்னா கிட்டத்தட்ட காட் 16 தத்துவம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த 16 விஷயங்களை வந்து, அதாவது சரியை கிரியை யோகம் ஞானம், சரியை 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 கிரியை சரியை யோகம் சரியை ஞானம் அப்படின்ற படியில் இந்த 4மே ரிவர்ஸில் வர மாதிரி கிட்டத்தட்ட 16 படிநிலைகளையும் இவர் வந்து நமக்கு சொல்லியிருக்காரு அப்படின்றது தாங்க ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம். ஸோ திருமூலர் ஐயா பற்றி சொல்லணும் அப்படின்னா இவருடைய திருமந்திரம் அப்படின்ற புத்தகத்தில் ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குங்க. ஸோ திருமூலர் ஐயாவை பற்றி டீட்டெயில்டாக நம்ம கண்டிப்பாக இன்னொரு ஒரு நாள் பார்ப்போம். இன்றைக்கி நம்ம ஷார்ட்டாக எவ்வளோ சிம்பிளாக என்னால் வந்து உங்கள் எல்லாருக்கும் எடுத்துகிட்டு போய் கொடுக்க முடியும் அப்படின்னு நினச்ச விஷயத்தை நான் கொடுத்துருக்கேன்னு நம்புகிறேன். அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை பகிர்ந்துக்கோங்க. அண்ட் thank you. நன்றி நன்றி நன்றி.